1 தெசலோனிக்கேயர் 4:16-17 வாசிங்கள் பார்ப்போம்.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது
நல்லா கவனிங்க. மூணாவது சவுண்டு என்ன சவுண்டு?
எக்கால தேவ
இப்பதான் இவ்வளோ நடந்துருச்சே, எக்கால சத்தம் எதுக்காக ஊதுறாங்க? இயேசு ஆரவார சவுண்டு போட்ட உடனே இவன் டேக் ஆஃப் ஆகிறான், மரித்தோர் உயிரோடு கூடி எழுந்திருக்கிறாங்க. அப்படி புறப்பட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு பிரதான தூதனுடைய சவுண்டு, எல்லாம் வழிவிடு வழிவிடு வழிவிடு, தேவனுடைய வராங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரதான தூதனுடைய சத்தம், அது அதிகாரம், அது வந்து ரூட் கிளியர் பண்ணுறது, சண்டை போட்டு எல்லாம் வழி விடுறான். யாரும் யாரும் நீங்கள் தெரியுமா, நம்மளை பிசாசு தடுக்குமா தடுக்காதானா? கண்டிப்பாக என்ன செய்யும்? தடுக்கும். எங்கே இருக்குதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நம்ம யூதா புஸ்தகம் 9ஆம் வசனத்தில் வாசிச்சோம் இல்லையா? அங்கே பாருங்க, தேவனே கொண்டு போய் மோசேவை அடக்கம் பண்ணினார்னு இருக்கு. அப்படிதானே இருக்குது? கர்த்தர் தான் கொண்டு போய் அவனை என்ன பண்ணாரு? அடக்கம் பண்ணினார். ஆனால் மோசேயின் சரீரத்தை குறித்து அவன் என்ன பண்ணானா? தர்க்கம் பண்ணினான்னு இருக்கு. ஓ, கர்த்தர் சரீரத்தை கொண்டு போயிட்டாரியா? இவன் கேட்கறான், அந்த சரீரம் எங்க? அது பாதாளத்துக்கு வரணுமே, பாதாளத்தின் திறவுகோல் என் கையில் இருக்குதே, கணக்கு இன்னும் செட்டில் ஆகலையே, மோசேயின் சரீரத்தை கொடுங்கன்னு கேட்குறான். அதுக்கு அந்த தூதன் சொல்றான், கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. இப்போ யோசிச்சு பாருங்க, கர்த்தர் கொண்டு போன சரீரத்துக்கு அவன் என்ன கேட்குறான்? கணக்கு கேட்குறான். மோசேயின் சரீரத்திற்கே அவன் கணக்கு கேட்பானானால், மரித்து போன மோசேயின் சரீரம், செத்து போன மோசேயின் சரீரத்திற்கே அவன் கணக்கு கேட்பானானால், ஜீவனுள்ள உங்களுடைய என்னுடைய ஆத்மா பரலோகத்துக்கு போகும்போது கர்த்தர் நிச்சயமா பிசாசு கணக்கு கேட்பான். எவ்வளோ தடுக்க முடியுமோ என்ன செய்வான்? தடுப்பான். அப்படி தடுக்காம இருக்கிறதுக்கு தான் அந்த ரூட்டை கிளியர் பண்ணி நமக்கு சொல்றது யார் வர்றது? பிரதான தூதனுடைய சவுண்ட். கடைசியாக தேவ எக்காலத்தோடு. இந்த எக்கால சவுண்டு எதுக்காக ஊதப்படுது அப்படின்னு சொல்லி தியானிக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்தார். யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 20வது வசனம் வாசிங்க.
எக்காளங்களை ஊதுகையில்
எக்காலங்களை ஊதுகையில்
ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள்.
ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள்.
எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது.
அலங்கம் இடிந்து விழுந்தது.
உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி
உடனே ஜனங்கள் அவரவர்கள் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து.
பட்டணத்தை பிடித்து.
இந்த சம்பவத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த சம்பவத்தில் இதை இப்படி இருக்கு. எனக்கு இந்த வசனத்தை கர்த்தர் உணர்த்தினார். இந்த வசனத்தை தியானிச்சுட்டே இருக்கும்போது ஆண்டவர் இந்த வசனத்தை உணர்த்துறார். இது என்னன்னா, அதுக்கு பிறகு இதுக்கு பின்னாடி உள்ள நிறைய விஷயங்களை கர்த்தர் சொன்னார். யார் ராகாப்பு, அவங்க ஏன் சிவப்பு கலர் கயிறு கட்டினாங்க, ஏன் 2 வேவுக்காரங்க வந்தாங்க, இஸ்ரவேல் ஜனங்க கானானுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஏன் எரிகோவை பார்த்தாங்க, இப்படி ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் நிறைய ஆவிக்குரிய சத்தியம் இருக்கு. நாம இப்போ அதுக்குள்ள போகல.
ஆனால் இந்த சம்பவத்தை வாசித்து ஆண்டவர் அதுக்கான ஒரு லிங்க் கையில் கொடுத்தார். எக்காலம் ஊதுகையில் அலங்கம் இடிந்து விழும். அலங்கம் இடிந்து விழுந்த உடனே அவரவர்கள் தங்களுக்கு நேராக இருக்கிற பட்டணத்தை ஏறி பிடித்தார்கள்.
ஏறி பிடித்து
இந்த வசனத்தை கர்த்தர் உணர்த்துறார். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய என்னுடைய ஆத்மாவானது இப்பொழுது ஒரு அலங்கத்துக்குள்ளே குடியிருந்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்களும் நானும் எதுக்குள்ளே குடியிருக்கிறோம்? மண்ணால கட்டப்பட்ட ஒரு சரீரத்துக்குள்ளே குடியிருக்கிறோம். அங்கே உங்களுக்கு ஆரவார சத்தம் வந்து, பிரதான தூதனம் சத்தம் வந்து, எக்காலம் ஊதின உடனே இந்த அலங்கம் இடிந்து விழும். எந்த அலங்கம் இடிந்து விழும்? நம்முடைய சரீரம் மறுரூபமாகும். இது இல்லாமல் போகும். இது இல்லாமல் போய் நாம் நமக்கு நேராக இயேசு கிறிஸ்து நமக்கென்று ஒரு பட்டணத்தை கட்டி கொண்டிருக்கிறார். அவன் அவனுக்கு நான் ஒரு என்ன ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துகிறேன். அந்த வாசஸ்தலத்தை நோக்கி ஒவ்வொருத்தரும் புறப்படுவாங்க. எல்லாரும் போய் அவ அவனுக்குரிய பட்டணத்தை பிடித்தாங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் தனக்கு நேராக இருக்கிற தன்னுடைய வாசஸ்தலத்துக்குள்ள நுழைவாங்க. இப்ப வாசஸ்தலம்னா என்ன? வாசஸ்தலம்னா என்ன? உங்களுக்கு இந்த வாசஸ்தலத்துக்கு நிறைய விளக்கங்கள், தரிசனங்களை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. சரியா? உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் தரிசனத்தில் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் போனீங்கன்னா பரலோகத்தில் உங்களுக்கு என்ன இருக்குது? வாசஸ்தலம். வாசல்னா என்னது? வீடு இருக்குது. இருக்கா இல்லையா? வீடு இருக்கா இல்லையா? பரலோகத்தில் வீடு இருக்குதா இல்லையா? ரோடு எப்படி இருக்குது? தங்கத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னதை மட்டும் எனக்கு வசனத்தில் எடுத்து கொடுத்துடணும். இப்போ திருப்பி இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே, ரோடு தங்கத்தில் இருக்கு, எனக்கு அங்கே வீடு இருக்கு, இதை மட்டும் வசனத்தில் திருப்பி கொடுத்துருங்க பார்ப்போம். பரலோகத்தில் தங்கத்தில் வீடு இருக்கு, ரோடு இருக்கு, எடுத்து கொடுங்க. எங்க இருக்கு? இருக்கா இல்லையா? அதையாவது சொல்லுங்க. இதுக்கு தான் உன்னை நம்பி நாங்கள் எதையும் பேசுறதே இல்லை அப்படிங்கிறீங்களா? வசனத்தில் எடுத்து இந்த இடத்துல பரலோகத்தில் உங்களுக்கு ஒரு வீடு இருக்கிறது, ரோடு கோல்டில் இருக்குதுங்கிறத மட்டும் சொல்லிருங்கன்னு தான் கேட்டேன்.
இல்ல.
பரலோகமே இல்லையா இருக்கா? சரி, ஓகே, ரைட். வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 18, 19 வாசிங்க.
அதன் மதில் வச்சிரக்கல்லால் கட்டப்பட்டிருந்தது. நகரம் தெளிந்த பளிங்குக்கு ஒப்பான சுத்த பொன்னாய் இருந்தது.
அப்ப இருக்குதா? இருக்கா? ஆனா எது நகரம்?
நகரம்.
எந்த நகரம்? புதிய எருசலேம். இப்ப வாசிங்க.
நகர
21ஆம் அதிகாரம் 10வது வசனம் வாசிங்க.
பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது எனக்கு காண்பித்தார்.
ம் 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 பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து, அப்போ பரலோகத்திலிருந்து வந்த புதிய எருசலேம்ல தான் என்ன இருக்குது?
தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது எனக்கு.
ரோடு கோல்டா இருக்குது. அங்க கூட வீடு இருக்குதுன்னு இல்லை, அங்க கூட உள்ள வீடு இருக்குன்னு இல்லை, அங்க கூட என்ன இருக்குது? ரோடு கோல்டா இருக்கு. நகரத்தின் வீதி சுத்த பசும் பொன்னாக இருந்தது. ஆனா பரலோகத்தினுடைய வீதி கோல்டா இருந்துச்சுன்னு எங்க இருக்கு? அப்படி எதுவும் இல்லை. ஏன் அப்படின்னா பரலோகம் எப்படி இருக்கும்னே பைபிள்ல இல்லை. பரலோகத்தினுடைய ஒரே ஒரு சில காரியங்கள் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு சிங்காசனம் உண்டு, சிங்காசனத்தை சுற்றி 4 ஜீவன்கள் உண்டு, 4 ஜீவன்களை சுற்றி 24 மூப்பர்கள் உண்டு. அங்கே 7 தீவெட்டிகள், அதாவது 7 தீபங்கள், 7 ஆவிகள் உண்டு. அதை சுற்றி கண்ணாடி கடல் உண்டு. அங்கு இவ்வளோதான் பரலோகத்தை பற்றின டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. மற்றத்தை பற்றி பரலோகத்தை பற்றி வசனம் சொல்லுது, அவர் நமக்கு நியமித்தவைகளை நம் கண்கள் காணவும் இல்லை, நம் காதுகள் கேட்கவும் இல்லை, அது மனுஷருடைய கற்பனைக்கு தோன்றவும் இல்லை. பரலோகத்தை விட்டு வந்த எருசலேம் எப்படி இருக்குது? கோல்டா இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனா பரலோகம் எப்படி இருக்குன்னு நமக்கு சொல்லலை. இன்னைக்கு நிறைய பேர் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் புரியாம பரலோகம் அப்படி இருக்கு, பரலோகம் இப்படி இருக்கு, பரலோகம். அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, பரலோகத்தில் கர்த்தர் பிளாட்ஸ் கட்டியிருக்கிறாருங்கிறான். பரலோகத்தில் எதுக்கு வீடு? நீ இப்ப சொல்லுங்க, பரலோகத்தில் எதுக்கு வீடு? பரலோகத்தில் இரவும் இல்லை பகலும் இல்லை, கரெக்ட் தானே? அங்கே ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, கொள்வினையும் இல்லை கொடுப்பனையும் இல்லை. அப்புறம் எதுக்கு வீடு? உங்களுடைய பூமிக்குரிய சிந்தனையை அப்படியே எதுக்கு நேராக திருப்பிட்டாங்க? பரலோகத்துக்கு நேராக. இதையும் தாண்டி எங்கள் ஊழியத்துக்கு கொடுத்தா பரலோகத்தில் உங்களுக்கு நாங்கள் வீடு வாங்கி வச்சுருக்கோம். எங்கள் ஊழியத்துக்கு கொடுக்குறவங்களுக்கு பரலோகத்தில் முன்னுரிமை, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஆண்டவர் வேற சொல்லியிருக்கிறாராம், நீ ஊழியத்துக்கு கொடுக்குறவங்கள ஜீவ புஸ்தகத்தில் எழுதி வச்சிரு. உன்னுடைய ஊழியத்துக்கு கொடுக்குறவங்களுக்கு என்ன பண்ணும்? ஜீவ புஸ்தகத்தில் ஃபர்ஸ்ட் பேர் எழுதிரு, அவங்க வரும்போது நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்றேன். எப்படி ஏமாத்திருக்கான் பாருங்க. அப்போ கர்த்தர் எதை சொல்றாரு? வாசஸ்தலம்னா என்ன அப்படின்னு கேட்டா வசனம் தெளிவா சொல்லுது, அழிவுள்ளதான இது அழியாமையையும் சாவுக்கேதுவான இது சாவாமையும் தரித்து கொள்ளும். இதை நீங்கள் கல்றைக்கு ஏதோ போய் ஒரு வசனமாக வாசிச்சுட்டு வந்துட்டீங்க. அதோடைய அர்த்தம் என்னன்னா, கர்த்தர் இந்த பூமியில மனுஷனை உண்டாக்கும் போது அவனுடைய ஆத்மா, அவருடைய ஜீவ ஆத்மா அவனுக்கு கொடுக்க போறாரு. இந்த ஆத்மாவுக்கு இந்த பூமியில டெம்பரவரியா ஒரு வீடு உண்டாக்குனாரு. அந்த வீட்டுக்கு பேர் தான் மண்ணால் சரீரம் செய்யப்பட்ட இந்த சரீரம். ஆண்டவர் ஆதாமுக்கு வீடு கட்டி கொடுக்கல. இவ்வளோ செஞ்சு கொடுத்த ஆண்டவர் ஆதாமுக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்கணும்? ஒரே ஒரு வீடு டபுள் ரூமை போட்டு கொடுத்துருந்தாருன்னா அட்டாச்சு பாத்ரூமோட ஒரு பிரச்சனையும் இல்லை, வாட்டர் ப்ராப்ளம் இல்லை, 4 ஆறு ஓடிக்கிட்டு இருந்துச்சு, போர் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு வீடு ரெண்டே ரெண்டு பெட்ரூமோட கட்டி கொடுத்தாருன்னா பிரச்சனை ஓவர். எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆண்டவர் அதெல்லாம் ரெடி பண்ணல பாருங்க. அவனுடைய ஆத்மாவுக்கு சரீரத்தை உண்டு பண்ணி கொடுத்தா அதுதான் அவன் வாழ்ற வீடு, அவன் ஆத்மா. இப்போ இது எம்டி ஜெகனா, ஆத்மா எம்டி ஜெகனா? இந்த சரீரத்துக்கு பேர் எம்டி ஜெகனா, ஆத்மாவுக்கு பேர் எம்டி ஜெகனா? இந்த சரீரத்துக்கு பேர் தான் எம்டி ஜெகன். இது செத்த உடனே அது செத்த உடனே இதுக்கு பேர் எது? அது. எப்போ எடுப்பீங்க? என்னைக்காவது கேட்டிருக்கானா? சாரை எப்போ எடுப்பீங்க? சார் எப்போ எடுப்பீங்க? நம்மளை தான் சாரும்பா. அதை எப்போ எடுப்பீங்க? பாடி வந்துடுச்சா? பாஸ்டர் வந்துட்டாரான்னு உயிரோடு இருக்கும்போது தான் கேட்பான். செத்த பிறகு பாஸ்டர் கூட எப்படி கேட்பான்? பாடி வந்துடுச்சா? பேர் போயிடும். இது இந்த சரீரத்துக்கு வைக்கப்பட்ட பெயர். இந்த ஆத்மாவுக்கு கர்த்தர் வேறொரு வீடு வச்சிருக்கிறாரு. நீ இந்த டெம்பரவரியாக வாழ்றதுக்கு தான் இந்த மண்ணால் செய்யப்பட்ட வீடு. அழிவுள்ளதான இது அப்படியே அலங்கம் இடிந்து விழுந்து மறுரூபமாகி அழிவுள்ளதான இது அழியாமையை தரித்து கொள்ளும். வேறொரு வாசஸ்தலம், இன்னொரு சரீரத்தை கர்த்தர் நமக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு நாளில் ரெடி பண்ணி கொடுத்த சரீரம் தான் பூமியில் இருக்கிறது. 2000 வருஷமா ரெடி பண்ற சரீரம் தான் பரலோகத்தில் இருக்கிறது. அந்த சரீரத்தை நோக்கித்தான் நீ நானும் பிரயாணப்பட போறோம். இது நேரா போய் அந்த அலங்கம், இது இடிந்து விழும். இந்த அலங்கம் இதோட நாம மறுரூபம் ஆயிடுவோம். அதுக்கப்புறம் இந்த சரீரத்துக்கு என்ன இருக்காது? அடையாளம் இருக்காது. இது ரத்தமும் மாம்சமும் எதை பிரவேசிக்காது? பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்காது. அவ்வளவுதான். ரத்த மாம்சம் பரலோகத்தை சுதந்திரிக்காது. அப்ப அது உள்ள போகாது. இது அப்படியே மாறிடும். இதோட இது முடிஞ்சிடும். அதனாலதான் யோவான் எழுதும் போது என்ன சொல்றார்? 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2வது வசனம். பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று வெளியரங்கமாகவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாக நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாக இருப்போம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வரும்போது அவருக்கு ஒரு சரீரம் கொடுக்கப்பட்டது. அவருடைய ஆத்மாவானது சரீரத்துக்குள் இருந்தது. ஒரு நாள் வந்தது, இந்த சரீரத்தை அலங்கத்தை இடித்து விட்டு அவர் அழிவில்லாத தன்னுடைய சரீரத்துக்குள் போய்விட்டார். ஆவியாக மாறிட்டார். கர்த்தர் எப்படி இருக்கிறாரு? ஆவியாய் இருக்கிறார். அதே போல ஒரு சரீரத்தை அவருக்கு ஒப்பாக இருப்போம். அதே போல ஒரு சரீரத்தை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் வரும், எக்காலம் தொனிக்கும், இந்த மண்ணான சரீரமானது இடிக்கப்பட்டு அலங்கம் இடிந்து விழுந்து அழிவுள்ளதான இது அழியாமையையும் சாவுக்கு ஏதுவான இது சாவாமையும் தனக்கு நேராக உள்ள பட்டணத்தை எனக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறதான என் ஆவிக்குரிய சரீரத்தை நோக்கி நான் உள்ளே போய் பதுங்கிக் கொள்வேன். அந்த சரீரத்திற்கு அழிவில்லை, அதற்கு மரணம் இல்லை, அது நித்தியமான சரீரம். அதனால தான் இயேசு சொல்றாரு, நீங்கள் தேவ தூதர்களை போல் இருப்பீர்கள். அல்லேலூயா. இந்த சத்தியம் தெரியாம உன்னை ஏமாத்தி திரியிறான். உனக்கு வீடு இருக்குது, அங்க இருக்கு, எதுக்குடா வீடு? அதுல வேற ஒருத்தர் போய் தரிசனத்துல சொல்றாரு, வீட்டு வாசல்ல போர்டு போட்டிருந்துச்சான். போர்டு எதுக்கு போடுவோம்? யாரும் நம்ம வீட்டை ஆட்டையை போடக்கூடாதுன்னு தான் போர்டை போடுவோம். பரலோகத்தில் யார் உன் வீட்டை எடுக்க போகிறான்? யாராவது கொரியர்காரன் வந்து பார்சல் கொடுக்கறதுக்கு தான் போர்டு வச்சுருப்போம். அங்கே யார் கொரியர்காரன் பார்சல் கொடுக்க போகிறான்? ஆண்டவர் உன்னுடைய சரீரத்தின் மேலேயே உன் நாமத்தை எழுதுவேன்னு சொல்லி வச்சிருக்கிறார். அவன் வீட்டு மேலே பேர் எழுதி அங்கே இரவும் கிடையாது பகலும் கிடையாது. இங்கே எதுக்கு வீடு? இப்போ சொல்லுங்க, இங்கே வீடு எதுக்கு? இங்கே வாழ்றதுக்கு, நைட்டில் தூங்குறதுக்கு வீடு வேணும், மழை வந்தால் வீடு வேணும், வெயில் அடித்தா வீடு வேணும், ஒரு குடும்பம் இருக்குது அதனால வீடு வேணும், என்னை தேடி வருவாங்க அதனால வீடு வேணும். அங்கே எதுவுமே இல்லையே, எதுக்கு வீடு? உன்னுடைய ஆவிக்குரிய புத்தியை மங்கடிச்சிட்டான். உங்களை பூமிக்குரியதான அந்த அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ஆவிக்குரிய எண்ணத்தை மாற்றி வச்சுட்டான். நீங்களும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அங்க போய் நம்ம வீட்டில் குடியிருப்போம், தங்கத்தினாலான வீடு. எதுக்கு தங்கத்திலேயே வீடு இருந்தா என்ன பண்ணுவீங்க? தங்கத்திலே இருக்கட்டுமே, என்ன பண்ண போறீங்க? பரலோகத்துல தங்கத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க? இங்க தங்கம் இருந்தா என்ன பண்ணுவீங்க? போட்டுக்கிட்டு கல்யாணத்துக்கு போவீங்க. அங்க அந்த வழியும் இல்லை. தங்கம் இருந்தா இங்க என்ன பண்ணுவீங்க? அர்ஜென்ட் அவசர ஆத்திரத்துக்கு வித்து, அங்க அர்ஜென்ட் அவசர ஆத்திரமே இல்லை. தங்கம்ன உடனே பரலோகத்துல தங்கமா? உனக்கு எதுக்கு அதை தங்கம்னு சொல்லியிருக்கிறாருன்னா, நீ தலைக்கு மேல வச்சிருக்கிற தங்கம்னு நினைக்கிறிய, அது புதிய எருசலேம்லயே காலுக்கு கீழே இருக்குதுடா. அதுவே காலுக்கு கீழே இருக்குதுன்னா தலைக்கு மேல இருக்கிற ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் பாருங்கிறார். நீ இங்க உச்சமா நினைக்கிற ஆசீர்வாதமே அங்க காலுக்கு கீழே இருக்கும்.
ஆண்டவர் சொல்றார், ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவனிடத்தில் யோவான் ஸ்நானகனை போல ஒருவனும் இல்லை. ஆனால் பரலோகத்தில் இருக்கிறவனை பார்க்கும் பொழுது கடைசியா இருக்கிறவன் யோவான் ஸ்நானகன் கூட பெருசா இருப்பான். அதே தான் கர்த்தர் சொல்றாரு, நீ பூமியில தங்கம் தங்கம் தங்கம்னு அலைஞ்சு லாக்கர்ல பூட்டி சாவிய தலகாணி அடியில வச்சு நைட்டு தலகாணிக்கு மேல தலையை வச்சுக்கிறியே, அந்த தங்கம் புதிய எருசலேம்லயே காலுக்கு கீழே இருக்கும். புதிய எருசலேம்லயே அது காலுக்கு கீழே இருக்கும்னா பரலோகத்துல எனக்கு இருக்குது என்ன இருக்குது? அதெல்லாம் உனக்கு சொன்னாலாம் புரியாது. உன்னுடைய அந்த 350 கிராம் மூளைக்கு அது ஏறவே ஏறாது. அங்க வந்தா மட்டும்தான் தெரியும். உன் கண்கள் காணவும் இல்லை, உன் காதுகள் கேட்கவும் இல்லை. அங்க வந்து பாருங்கிறார் ஆண்டவரு. இதைத்தான் பவுல் சொல்றாரு, எல்லாத்தையும் விடுங்கடா, நான் திடீர் அங்க போறேங்கிறாரு. நான் போவது எனக்கு நலமாயிரு, நான் வாஞ்சிக்கிறேன். ஏன்? எனக்கு வச்சதை நான் பார்த்துட்டேன். அவர் கூட்டு போய் பாரடைஸ்ல எல்லாத்தையும் காத்திட்டாரு. அவ்வளவு மகத்துவத்தை கர்த்தர் உனக்கு எனக்கும் மேல வச்சிருக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு நாள்ல ஒரு 2 மணி நேரத்துல தான் அந்த சரீரத்தை ஆண்டவர் செஞ்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய அறிவுக்கு உட்பட்டு. ஏன்னு சொன்னா 6ஆம் நாள்ல கர்த்தர் 3 படைப்பு படைச்சார். ஆதியாகமம் 1:24 இருக்கு. 3 படைப்பு. தேவனாகிய கர்த்தர் நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படி உண்டாக்க கடவுள் சொல்லிட்டாரு. நாட்டு மிருகம், காட்டு மிருகம், ஊரும் பிராணி படைச்சிட்டாரு. இது 6வது நாள்ல முடிச்சிட்டு அதுக்கப்புறம் கர்த்தர் யாரை படைக்கிறாரு? மனுஷனை படைக்கிறார். ஸோ நம்ம தான் லாஸ்ட் செகண்ட் ஹாஃப்ல படைச்சிருப்பாரு மதியானத்துக்கு மேல. ஒரு உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அதெல்லாம் முடிச்சுட்டு செகண்ட் ஹாஃப்ல ஃபைனலி நம்ம முடிஞ்சதோட எல்லாமே முடிஞ்சிச்சு. ஒரு 6வது நாள்ல கொஞ்ச நேரத்துல படைச்ச மனுஷனாகிய உங்களும் எனக்குமே 6000 வருஷமா இந்த சரீரத்தை ஆராய்ச்சி பண்றான், இன்னும் கண்டுபிடிக்க முடியல என்ன இருக்குன்னு. இந்த உயிர் எங்க இருக்குன்னு தெரியல, ரத்தம் எப்படி ஓடுதுன்னு தெரியல. இது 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 பார்த்து பிரமிக்கிறான். ஒரு அரை மணி நேரம் ஒரு நாள்ல செஞ்ச சரீரத்துக்கே இவ்வளவு பிரமிப்பு இருக்குமானால் 2000 வருஷமா கர்த்தர் உனக்கும் எனக்கும் ஒரு சரீரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த சரீரம் எப்படிப்பட்டதாக இருக்கும் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அதுக்கு தான் கர்த்தர் உன்னை என்னையும் கூட்டிட்டு அங்க போறாரு. அந்த சரீரத்தை நீ பெற வேண்டுமானால் இந்த அலங்கம் இடியணும். இதை வச்சுக்கிட்டு அதுல இருக்க முடியாது. ஒண்ணு இது இல்ல அது. அதுக்கு தான் வசனம் சொல்லுது, நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும்னா நீ என்ன செய்யணும்? சாகணுங்கிறார். நீ செத்துரு, இதுல செத்துரு, அதுல வாழ வச்சிடுறேங்கிறார் கர்த்தர். நித்திய ஜீவனுக்குள்ள கொண்டு போயிடுறேன். நீ இதுக்கு வாழ்ந்துகிட்டே இருந்தீன்னா, நிறைய பேர் இன்னும் இதுக்கே தான் வாழ்றான். இதை பத்திரமா பார்க்கணும், தப்பே கிடையாது. இது கர்த்தர் நமக்கு கொடுத்தது, போற வரைக்கும் இதை பத்திரமா பார்த்துக்கணும். ஆனா சில ஆள் இதை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பான். நான் சொல்றது புரியுதா? டேக் கேர் பண்ணுங்க. இதை கரெக்டாக எடுத்துக்கோங்க, நல்லா வச்சுக்கோங்க, நல்லா ஒழுங்காக சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. ஆனால் ஒரு சிலர் இதுக்கே தன் வாழ்நாள் மொத்தத்தையும் செலவு பண்ணுவான். அப்படியே முடி உதிர்ந்துராம இருக்கிறதுக்கு, அதுக்கு ஒரு ஷாம்பு, இதுக்கு ஒரு ஷாம்பு, நெத்திக்கு ஒன்று, கண்ணுக்கு ஒன்று, மூக்குக்கு ஒன்று, வாய்க்கு ஒன்று, பல்லுக்கு ஒன்று, கழுத்துக்கு ஒன்று, எல்லாம் போட்டு ஆடு. என்ன பண்ணாலும் கொரோனா வந்தோன்னா கதை முடிஞ்சு, டோட்டல் ஓவர். ஒருத்தர் எந்த பெண்ணை பார்த்தாலும் வேணாம் வேணாம் வேணான்னு சொன்னார். அவர் சொன்ன ஒரே கிரைட்டீரியா, பொண்ணுக்கு பின்னாடி முடி நீளமாக இருக்கணும்னார். எல்லாம் முன்னாடி பார்த்து கல்யாணம் பண்ணால் இவர் பின்னாடி பார்த்து கல்யாணம் பண்ணார். முடி எப்படி இருக்கணும்? நீளமாக இருக்கணும். கடைசியாக அவர் விரும்பினபடி நல்ல நீளமாக முடி இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாங்க. அவருக்கு ஒரே சந்தோஷம். மனைவிட்ட எப்பவும் சொல்றார், பின்னை முன்னாடி போடுமாம்பார். அவர் மனைவிக்கு எவ்வளோ முடியுங்கிறத எல்லாருக்கும் என்ன செய்யணும்? அவர் அவ்வளோ சந்தோஷம். கல்யாணமாகி ஒரு குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறந்த உடனே டைஃபாய்டு வந்துச்சு அந்த அம்மாவுக்கு. எல்லா முடியும் கொட்டி போச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? அதுதான் சொல்ல வரேன். இதை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆனால் இதுக்கு பின்னாடியே ஓடாதீங்க. ஆராதனை முக்கியமா, அலங்காரம் முக்கியமா? ஆமாம், ஆராதனைக்கு அலங்காரத்தோட வாங்க, ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க. அதை நாங்கள் குற்றமாக சொல்ல. சிலர் 700 தடவை கண்ணாடியை பார்த்துட்டு அந்த ஆள் பைக்கிலேருந்து ஆறு நச்சுனே இருப்பான். ஆராதனை ஆரம்பிச்சிருக்கோம், இருங்கப்பா இப்போதான் துதி பகுதி போயிருக்கோம், வந்துடுறேன். கிளம்பி முடிச்சு வெளியே பூட்டுற நேரத்தில் குடுகுடுன்னு ஓடி போய் கண்ணாடியை ஒரு தடவை பார்க்கறது. என்ன ஒழுங்காக பண்ணுங்க, வேணாம்னு சொல்லலை. சிலர் இதுக்கு கேர் எடுத்து, நீங்கள் எவ்வளவு கேர் எடுத்தாலும் ஒரு நாள் இது இடிந்து விழும், ஒரு நாள் இது இடிந்து விழும். வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். அதனால் வீட்டை டெய்லி சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, ஐயோ வீடு அப்படி இருக்கு, வீடு இப்படி இருக்கு, தொடச்சிக்கிட்டே இருங்க, துணி எடுத்து அங்கே போங்க, வீட்டை நீட்டாக வைக்கணும். அதுக்குன்னு பிள்ளைங்க ஒரு துணி போட்டால் கூட சிலது பார்த்தீங்களா வீட்டில் கத்திக்கிட்டே இருக்கும், துணியை வாசலில் போட்டிருக்கு, ஹாலில் அப்படி போட்டிருக்கு. வீடு நீட்டாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும். அதுக்கு நீ செத்துறாத. அது அவ்வளோ டென்ஷன். நீட்டு நான் ஒருத்தி தான் இந்த வீட்டில் கத்தி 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 சாவ போகிறேன், சாவ தான் போகிறேன், ஒரு மாற்றமும் இல்லை. எல்லாமே ஒழுங்காக வைக்கணும், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த சரீரத்தை நல்லா பார்த்துக்கோங்க. ஆனால் என்ன பார்த்தாலும் இந்த சரீரம் ஒரு நாள் முடியும், எப்போ வேணாலும் முடியும். உங்களுக்கும் எனக்கும் அழிவில்லாத ஒரு சரீரம் இருக்கிறது. அதை நோக்கித்தான் பிரயாணப்படணும். உன் எண்ணமும் என் எண்ணமும் அதை நோக்கி மட்டும்தான் இருக்கணும். கர்த்தர் எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த மண்ணுக்குள்ளே வாசம் பண்ணுகிற நான் அழிவில்லாத நித்தியமான ஒரு சரீரத்துக்குள் வாசம் பண்ண போகிறேன். கர்த்தர் அதை எப்படி உருவாக்கி இருக்கிறார்னா அவருடைய இமேஜில் உருவாக்கிட்டு இருக்கிறாராமா. ரோமர் 8:29 சொல்லுது, குமாரனின் சாயலுக்கு ஒப்பாக. அப்படியே இயேசு மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, இயேசு மாதிரியே செஞ்சுட்டு இருக்கிறாரு. இப்ப நீ இருக்கிற சரீரம் உங்க அப்பா மாதிரி இது இல்ல, உங்க அம்மா மாதிரி இல்ல, உங்க தாத்தா மாதிரி, பாட்டி மாதிரி, யாரோ ஒருத்தர் மாதிரி தான் இருக்கும் அந்த சரீரம். இப்ப sir image of the man, human. ஆனா இமேஜ் ஆஃப் the God ஒன்று இருக்கு.
அந்த இமேஜுக்கு நீங்கள் நானும் போக போகிறோம். அப்போ என்னுடைய விருப்பம், ஆசை எல்லாம் எதை நோக்கி இருக்கணும்? அந்த சரீரத்தை நோக்கி இருக்கணும். ஒரு எக்காலம் தொனிக்கும் அந்த நிமிஷத்துல இந்த அலங்கம் இடிந்து விழும். அதற்கு பிறகு பரலோகத்துல என் இயேசுவை போலவே ஒரு மகிமையான சரீரத்தை என் இயேசு உண்டு பண்ணியிருக்கிறார். இயேசு ஏன் பூமிக்கு வந்துட்டு போனார் தெரியுமா? மாம்சத்தில் வந்து ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டு அவருடைய இமேஜ் மாதிரி ஒன்று உருவாக்கத்துக்கு தான் போயிருக்கிறார். அதான் அவர் சொல்றார், நான் உங்களுக்கு ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். என்ன வாசஸ்தலம்? பரலோகத்தில் மழையும் இல்லை, வெயிலும் இல்லை, இரவும் இல்லை, பகலும் இல்லை, அங்கே பசியும் இல்லை, எதுவுமே கிடையாது. தூதர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அப்படி இருக்க போகிறோம். அந்த தூதனுடைய சரீரம் 2 ரெக்க 6 சட்டைகளோடு கூட இருக்கும், அது கூட கிடையாது. அதிலும் மேன்மையான குமாரனின் சரீரத்துக்கு ஒப்பாக. அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்க. அதைத்தான் சொல்றாரு, அதை நீ இங்க பார்க்கவே முடியாது. சிலர்லாம் சொல்றான், நான் வந்து பரலோகத்துக்கு போனேன், அவரை பார்த்தேன், இவரை பார்த்தேன். ஒரு ஆறுதலுக்கு சொல்றானா இல்லை பொய் சொல்றானா உண்மையாக சொல்றானான்னு தெரில. நான் அங்கே போன உடனே செத்து போனவருடைய வீட்டில் வந்து சொல்கிறான், உங்கள் அம்மாவை பார்த்தேன். எங்கே பார்த்த? பரலோகத்தில். என்ன பண்ணுறாங்க? எல்லாருக்கும் உள்ளே போகிறவங்களுக்கெல்லாம் கேட்டு திறந்து விட்டுட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் ஒரு கேட் கீப்பர் வேலை கொடுத்துருக்கிறாரு. என்னடா டே, பரலோகத்துக்கு கேட் கீப்பர் வேலை பார்க்க வாடா போகிறோம்? அவர் இன்னும் என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வச்சு கொள்ளுவேன்ல கூட்டிகிட்டு போனார். இந்த சவுதி அரேபியாவுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன்னு கூப்பிட்டு போவான் தெரியுமா? அவன் என்ன சொல்லி கூப்பிட்டு போவான் தெரியுமா? நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஒரு ஆஃபீஸில் மாதம் 2 லட்ச ரூபா சம்பளம், உங்களுக்கு பென்ஸு கார் கொடுத்துருப்பாங்க, அப்படி இருப்பீங்கம்பா. போய் இறங்குன உடனே 4 ஒட்டகம் கொடுப்பானுங்க, இதை கழுவி விட்டுரு அப்படின்னு. அவன் சொல்லுவான், நான் வந்தது ஐடி வேலைக்கு, பார்க்குறது எதுக்கு, ஒட்டகத்தை கழுவிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி சிங்காசனத்தில் உட்கார வைப்பேன்னு கூப்பிட்டாருன்னு மேலே போனால் கேட்டு திறந்து விட சொல்லிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு எனக்கு அப்படிலாம் இல்லைங்க. இது மனுஷனுடைய கற்பனைக்கே வராது. ஒருத்தர் சொல்கிறாரு, உங்களுக்கு ஆண்டவர் வீடு கட்ட தொடங்கிட்டார் இன்னைக்கு. தரிசனத்தில் சொல்கிறார் ஒருத்தரை பார்த்து, ஆண்டவர் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? வீடு கட்ட தொடங்கிட்டாரு. எப்படி சொல்கிறீங்க? அவன் கேட்குறான் பாருங்க, எப்படி சொல்கிறீங்க? நான் தரிசனத்தில் பார்த்தேன், இன்னைக்கு தான் ஜல்லி மணலெல்லாம் மேலே போய்கிட்டு இருந்துச்சு. தயவு செய்து சொல்கிறேன், உங்களுக்கு எனக்கு வீடு, அப்பார்ட்மெண்ட்டு, ஏசி போட்ட ரூமு, போர்டு போட்ட வீடெல்லாம் கிடையாது. இந்த பூமி வந்து அழியிறது. இந்த அழிகிற எதுவும் அதில் இருக்காது. உங்கள் கற்பனையில் நீங்கள் பார்த்த எதுவுமே இருக்காது. எல்லாமே இதை காட்டிலும் மேன்மையான உச்சிதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். அங்கே போகும்போது நீங்கள் பார்த்துட்டு ஒன்றுமே சொல்ல மாட்டீங்க, கண்ணீர் விட்டு அழுவீங்க.
ஆண்டவரே, இந்த மேன்மைக்காக தான் என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தீங்களா? இந்த மேன்மையை நான் தெரிஞ்சிக்காம பூமியில் இருந்துட்டேனே ஆண்டவரே, தெரிஞ்சிருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பனே, இன்னும் ஆயத்தப்பட்டிருப்பனே. அதனால தான் பவுல் சொல்றாரு, எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறத நான் பார்த்துட்டேன், அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன். நான் உங்களுக்கு சொல்றேன், பரலோகத்தை போய் ஒருத்தன் பார்த்துட்டேன்னு சொன்னானா அவனுக்கு பூமியில் இருக்கிற எது மேலேயும் ஆசை வராது. பரலோகத்தை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்கிற ஊழியக்காரன் உங்ககிட்ட காசு கேட்குறான், 10 லட்சம் கேட்குறான், 2500 ரூபாய் கொடுக்கக்கூடிய 2500 ரூபாய்க்கு வேணும், 5000 ரூபாய் கொடுக்கக்கூடிய 5000 பேர் வேணும்னு கேட்குறானா இவன் பரலோகத்தை பார்க்கலன்னு அர்த்தம். பரலோகத்தை பார்த்தவனால பூமியில் இருக்கிற எது மேலேயும் ஆசைப்படவே முடியாது. எல்லாமே வெறுப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரியுமா, கர்த்தர் ஊழியத்துக்கு அழைச்சிட்டாருன்னா அது வரைக்கும் நீங்கள் பார்க்குற வேலை உங்களுக்கு வெறுப்பாக மாறிடும். நீங்கள் இன்ட்ரெஸ்டாக பார்க்குற வேலை எப்படி இருக்கும்? வெறுப்பாக மாறிடும். அந்த ஃபுல் டைம் மினிஸ்ட்ரிக்கு வர சொல்லிட்டாருன்னா அதே மாதிரி தான் கர்த்தர் உனக்கு நியமிச்சு வச்சதை உன் கண்கள் பார்த்துருச்சுன்னா பூமி வெறுக்க தொடங்கும். பூமி வந்து போர் அடிக்கும். போதும் ஆண்டவரை எப்ப கூப்பிடுவீங்க? அந்த எக்காலம் தொனிச்ச நிமிஷத்துல இந்த அலங்கம் இடிந்து விழுந்து நான் ஒரு அலங்கத்தை சுதந்திரிக்க போகிறேன். அல்லேலூயா. இதுக்கு தான் எக்கால சத்தத்தை ஊதுறாங்க. இந்த வருகையில் 3 சத்தம் ஊதுறதுக்கு காரணம் என்னன்னா, 3 சவுண்டு. முதலாவது, கர்த்தருடைய ஆரவார சத்தம் வரும்போது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் அப்படி எழுந்திருப்பாங்க. ஏன்னா அந்த சவுண்டுக்கு தான் ஜீவன் இருக்கிறது. உரத்த சத்தமாய் கூப்பிடுவார், அப்படி அவர்கள் எழுந்திருப்பார்கள். அதோடு கூட கர்த்தர் தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறார். என்னால் மீட்கப்பட்டவர்கள் மேலே வருகிறார்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.